இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தமிழக பட்ஜெட் இன்று தாக்கலாகி இருக்கிறது. இது தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் தன்னுடைய கருத்தை பதிவிட்டிருக்கிறார். மகளிர் நலன் காக்கும் மாபெரும் திட்டங்கள், ததும்பி வழியும் தமிழ் பெருமிதம், இளைஞர்களுக்கு உலகை வெல்லும் உயர் தொழில்நுட்பம், தமிழ்நாடெங்கும் வேலை வாய்ப்புகளை அள்ளித்தரும் தொழிற் பூங்காக்கள், புதிய நகரம், புதிய விமான நிலையம், புதிய நீர்த்தேக்கம், அதிவேக ரயில் சேவை என நவீன தமிழ்நாட்டை உருவாக்கிடும் முன்முயற்சிகள், விளிம்பு நிலை மக்களை அரவணைக்கும் தாயுமானவரின் கரங்கள் என அனைவருக்குமான திட்டங்கள் பல இன்று அறிவிக்கப்பட்டுள்ளன. எல்லோருக்கும் எல்லாம் எனும் உயரிய நோக்கத்துடன் தமிழ்நாட்டின் மேம்பட்ட எதிர்கால வளர்ச்சிக்கு உறுதுணையான அடித்தளம் அமைத்திருக்கிறது தமிழ்நாடு பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று பதிவிட்டிருக்கிறார். மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் thangam thennarasu மற்றும் நிதித்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் தன்னுடைய வாழ்த்துக்களையும் எக்ஸ் வலைதளத்தில் அவர் பகிர்ந்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தமிழக பட்ஜெட் பெரும் எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருந்த நிலையில் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து இரண்டு மணி நேரம் நாற்பது நிமிடங்கள் நிதியமைச்சர் தன்னுடைய உரையை வாசித்தார். அதில் பல்வேறு திட்டங்கள் வெளியாகி இருந்தன. எனவே இந்த திட்டங்கள் அனைத்தும் மிகுந்த சீர்மிகு திட்டங்கள் என்று பாராட்டி தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் பகிர்ந்திருக்கிறார்.